நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். நிறைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு தானங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா கேட்டிருந்தீங்க. அப்படிங்க ஒருத்தர் பூமி தானத்தை பற்றி கேட்டார், ஒருத்தர் வந்து நெய் தானத்தை பற்றி கேட்டார், சில பேர் கோதானத்தை பற்றி கேட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எபிசோட் போட்டோம்னா அது ஒரு போரிங் சப்ஜெக்டாக போயிருன்றனால எல்லாத்தையும் சேர்த்து என்ன அப்படிங்கிறத இதில் கொடுக்கலாம். இதுலேயே தானங்கள் பல வகையான தானங்கள் உண்டு. அது அது சுய ஜாதகத்தை பொறுத்து. ஸோ எனக்கு நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் கேட்டதெல்லாம் அப்படி அட்ரஸ் பண்ணணுன்ற ஒரு பண்புக்காக அதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கேட்டால் பூமி தானம் செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, மறுபிறவியே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வேண்டாம்ப்பா போதும்ப்பா சாமி அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லுவாங்க. இல்லை எனக்கும் அப்படிதாங்க. இந்த இதெல்லாம் அது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நரகம்ன்றதெல்லாம் வெளியெல்லாம் இல்லைங்க, சொர்க்கம்ன்றதெல்லாம் வெளியெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்கள் நல்ல காலங்கள் வரும்போது அது சொர்க்கம், சரிங்களா? தசாபுத்தி அந்தரங்கள் சரியில்லாத காலங்கள் வரும்போது அது நரகம். நீங்கள் கேட்கலாம், அப்போ உங்களுக்குமா அப்படின்னா உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே தான். அதனால தான் நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்கிறேன், ஜோதிடர்லாம் கடவுள் கிடையாதுங்க. அப்படிங்கும்போது எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு வகையில் அடி உண்டுன்னா அந்த ஜாதகத்தில் இருந்துன்னா அடி வாங்கித்தான் ஆகணும். அதனால தான் நான் ஒவ்வொரு டைம் நான் சொல்கிறது என்ன, ஜோசியரை சாமின்னு கூப்பிடாதீங்க, போலிச்சாமியார்களை உருவாக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான். ஏன்னா அடி வாங்கணும், எல்லாம் தான் அடி வாங்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த பூமி தானம் செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபிறவி பயன் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். இது யாருக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே டிசர்விங் பர்சன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசானாக இருக்கலாம். இதெல்லாம் நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா, பெரிய பெரிய தானங்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க, பூமி தானங்கள். அது எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னா, அதுவும் குருக்கிட்ட கொடுத்துருவாங்க, கற்ற ஆசான்கிட்ட கொடுப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க, சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் செய்கிறாங்கன்னா, இந்தாங்க சுவாமியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அவங்க பெரிய பெரிய இடங்கள் வச்சுருந்தாலும் அந்த குருமார்கள்ட்ட கொடுத்துட்டு போகிறதுக்கான காரணம் என்னென்னா, விஷயம் தெரிஞ்சவங்க அதை செய்வாங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு அட்ரஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நீங்கள் கேட்டவங்களுக்கு. அடுத்தது சில பேர் கேட்டிருந்தீங்க, இந்த நெய் தானத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த நெய் தானத்தை எப்படிங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது அன்பர்களே. இதை நெய்யில் எது எது வகையில் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. சில பேருக்கு இதாவது அந்த ஆண்மைத்தன்மை இல்லாமல் சில ஆண்களுக்கு இருப்பாங்க. அது இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் இஷ்யூஸ் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணத்தில் வச்சு நெய்யை வச்சு உங்களுடைய குரு கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். நான் ஏன் குருவை முன்னிறுத்துறேன் அப்படின்னா, அதுக்கு ஒரு பெரிய இது உண்டுங்க. இந்த குருன்னு வரும்போது நீங்கள் தானமாக கொடுக்கும்போது அந்த குருவுக்குன்னு ஒரு இது இருக்குங்க.
அவங்க ப்ளஸ் பண்ணால் அது உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது தான் சத்தியம், சரிங்களா? அப்படிங்கும் பொழுது நீங்கள் நம்பக்கூடியது இதெல்லாம் வந்து ஜோதிடர் தான் குருவாக நீங்கள் இருக்கணும்னா அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. உங்களுக்குன்னு யாராவது குருமார் இருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப மனம் கவர்ந்தவர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாங்க. அப்போ நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் சொல்லியே கொடுக்கலாம். அதை அவங்க ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் கேட்டுட்டு கொடுக்கலாம். இதே வந்து பெண்களுக்கு வந்து அந்த பிசிஓடி ப்ராப்ளம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பெண்களுக்கு இருந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த காலத்தில் அந்த பர்கர் சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன்னு இந்த வாழ்க்கை நிலையை மாற்றுறதுனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா? இந்த ஃபுட் ஐட்டம்லாம் மாற்றுறதுனால. ஸோ அதனால் அந்த மாதிரி உணவு ப பழக்க வழக்கங்கள்லாம் மாறினால அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றவங்க பெண்களாக இருந்தீங்கன்னா காப்பரில் வச்சு அதில் நீங்கள் நெய் விட்டு, அதில் குறிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதுக்காக நான் நெய்யை ப்ரொமோட் பண்ணுறேன், தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. எந்த நெய் வாங்கினாலும் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் நெய் வாங்குங்க. நாட்டு பசு நெய் வாங்குறீங்களா, உண்மையான நெய் வாங்குங்க. ஏன்னா சில நெய்யெல்லாம் நெய்யே கிடையாது, சரிங்களா? அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், சரியா? அப்படிங்கும்போது நல்ல நெய்யை வாங்கி இது மாதிரி பண்ணுங்கள். அந்த மாதிரி விஷயங்களில் நெய் தானம் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு காராம்பசு நெய் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒரு லிட்டர் ரெண்டாயிரரூவா. தமிழ்நாட்டிலேயே நம்ம மட்டும்தாங்க காராம்பசு நெய் கம்மியாக கொடுக்குறோம். அது தேவையானாலும் வாங்கிக்கலாம். அரை லிட்டர் பேக்கில் நம்மக்கிட்ட கிடைக்கும். அடுத்தது அது நீங்கள் கொரியர் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வெளியூர் வெளிநாட்டிலையும் நம்ம அனுப்பிச்சி தந்துடலாம். இல்லை திருச்சி சென்னை ஆஃபீஸில் ஆர்டர் பண்ணிங்கன்னா செவன் டு டென் டேஸில் வாங்கிக்கலாம். அடுத்த தானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபதானம்னு சொல்லுவாங்க. இந்த தீபதானம் சொல்கிறது வந்து எப்பயுமே உங்களுக்கு பிடிச்ச கோயில்களில் இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம், நீங்கள் ரெகுலராக வழிபட கோயிலுங்களாக இருக்கலாம். அதில் நீங்கள் தொடர்ந்து அதில் வந்து நீங்கள் நெய் விட்டு நீங்கள் பண்ணிகிட்டே வர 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 என்ன ஆகும்னா ஒரு கிளியர் விஷன் கிடைக்கும். விஷன்னா கண் பார்வை இல்லை, சில பேர் கண் பார்வைன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு ஒளி கிடைக்கும், ஒரு பாதை கிடைக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பசு தானம் பற்றி கேட்டீங்க. இந்த பசு தானத்தில் ரெண்டு மூணு வகை உண்டுங்க. காளையும் பசுவும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய இது வந்து இந்த ரெண்டு தாரம் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தாரம் இருக்கும், இவங்க ஒதுக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பசு தானத்தோடு சேர்ந்து அந்த காளை தானமும் செய்கிறது. அது நாட்டு பசுவாக இருந்ததுன்னா தானம், அதை போய் நம்ம வளர்க்குறவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம்னு இருக்குது. வஸ்திர தானம்னு துணி தானம். இந்த துணி தானம் வந்து ஏழைகளுக்கும், அதே மாதிரி இந்த கர்மாவை தூக்கக்கூடிய ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கர்மாவை தூக்குற ஆளுங்க. இது பெருமையாக சொல்கிற தொழிலெலாம் கிடையாதுங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது உங்களுடைய கஷ்டத்தை தூக்கிட்டு மூட்டையை கட்டிட்டு போகக்கூடிய தொழில் தான் நாங்கள் பண்ணக்கூடிய ஜோதிட தொழில். அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஜோதிட தொழிலில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வஸ்திர தானமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தானங்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பூர்த்தியாகுங்கிறது தான் உண்மை, சரியா? அந்த மாதிரி விஷயங்களை இது எல்லா தானத்துக்கும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், அதை அவங்க ஏற்றுக்கிற பட்சத்தில். அடுத்தது ஸ்வர்ண தானம். இந்த ஸ்வர்ண தானம்னு வரும்பொழுது இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்? ஒருவேளை ஒரு சில பேர் வீட்டில் கல்யாணமே ஆகாமல் இருக்கும் பாருங்கள். அப்போ அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராம் தங்கம், நான் இவ்வளோ வைங்க அவ்வளோ வைங்கலாம் இல்லைங்க, அது வசதி வாய்ப்புகளை பொறுத்து. அப்போ அந்த மாதிரி ஆண்மகன்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா மாங்கல்யத்துக்கு தேவையான தானம் த கொடுக்கலாம். இல்லை வசதி நல்லா கடவுள் கொடுத்துருந்தாருன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் கூட நீங்கள் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதே போல் தான் நீங்கள் உங்கள் குருவுக்கும் கொண்டு போய் தானங்களை கொடுக்க கொடுக்கவும் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். செல்வ வளங்கள் ஏறுதுங்கிறது தான் கணக்குங்க. அதே மாதிரி ஆசைகள் நிறைய நிறைவேறாமலே இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளி வெள்ளி தானங்கள் நீங்கள் கொடுக்கலாம். அந்த வெள்ளி தானங்கள் வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்கவும் நல்ல மாற்றங்கள் வரும். இதெல்லாம் விட மிக சிறந்த தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு தானம். அதுதான் கல்வி தானம். சரிங்களா? எத்தனையோ பேர் இந்த வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க எல்லாமே இதெல்லாம் பண்ணிடுவாங்க. சரியா? அடுத்த வாழ்க்கை இந்த நாலேஜ் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, that is a விஸ்டம்னு சொல்லுவாங்க. நாலேஜ் is wisdom. அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச அறிவை நாலு பேருக்கு பயன்படுத்துகிற மாதிரி தயவு செஞ்சு உதவி செய்யுங்க. சரியா? அப்படிங்கும்பொழுது ஒரு கல்வி கற்றுக்கிறதுக்கு ஒரு எத்தனையோ குழந்தைங்க படிக்காமல் எத்தனையோ விஷயங்களில் கஷ்டப்படுறாங்க. ஒரு ஆயிரம் ரூபா காசு கூட இல்லாமல் எத்தனையோ குழந்தைங்க கஷ்டப்படுது. அதனால் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களெல்லாம் படிக்க வைங்க. நிறைய கட்டுக்கட்டாக பணம் வச்சுன்னு போகும்போது எதையா கொண்டு போக போகிறோம்னு நம்ம நினைக்கிறோமா? ஒன்றும் இல்லை, ஒரு பிடி மண்ணு கூட கொண்டு போக மாட்டோம். எழுதி வச்சுக்கோங்க. என்ன முப்பது வருஷம் ஆனாலும் நாற்பது வருஷம் ஆனாலும் நான் இதே மாதிரி தான் பேசிகிட்டே இருப்பேன். சரியா? நான் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் நான் நிறைய சம்பாதிப்போம், நல்லா வருவோம். அதெல்லாம் எதுக்காகனா எனக்கு போக மித்ததெல்லாம் நம்ம கொடுத்துட்டு தான் போக போகிறோம். இதெல்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் பார்க்கத்தான் போகிறீங்க. நான் இதை எதுக்கு ஹம்புலாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இருக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு ஒரு பத்து ரூபா வச்சுருந்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுங்க. எல்லாருக்கும் அள்ளி கொடுங்க நம்ம வந்து அப்படின்லாம் சொல்லலை. யாரெல்லாம் டிசர்விங் பர்சன்ஸாக இருக்காங்களோ உங்களுக்குன்னு செட் ஆஃப் பீப்புள் வச்சுக்கோங்க. அவங்களுக்குலாம் நிறைய உதவி செய்யுங்க. செய்ய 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 நல்லாயிருக்கும். அதில் கல்வி தானமும் நிறைய பேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் கொடுக்க கொடுக்க வளருங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். தர்மமும் நிறைய பண்ணுங்கள். தானம்ங்கிறதும் வேறு, தர்மம் என்பது எதையுமே எதிர்பார்க்காமல் கொடுக்கறது தர்மம். சரிங்களா? அப்போ திடீர்னு சில பேர் கேட்பாங்க இல்லையா, ஐயா எனக்கு தர்மம் கொடுங்க சாமின்பாங்க, தானம் கொடுங்க சாமின்னு கேட்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த தர்மம் பண்ணக்கூடியவங்களாம் தர்மவான்னு சொல்லுவாங்க இல்லையா? இது மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, தர்மம் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி தர்மங்கள் நிறைய பண்ணுங்கள். அது யாருக்கும் பிரதி உபகாரம் எதிர்பார்க்காமல் இதனால எனக்கு பரிகாரம் ஆயிரும் அதனால பரிகாரம் ஆயிரும் சொல்கிறத விட ஒரு தர்மங்கள் நிறைய செய்யுங்க. தானங்களும் வேணும்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் செய்யுங்க. வேறு வேறு என்னதான் தானங்களோ ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு அதை வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அப்பப்போ அப்ராப்ரியேட் டைம் வரும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோஸ் நம்ம உங்களுக்காக பண்ணித்தர முடியும் நண்பர்களே. இதே மாதிரி தான் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் நிறைய தாந்திரிக ரீதியான விஷயங்களும் அதே மாதிரி ஒன் டு ஒன் கிளாஸஸும் நிறைய கண்டக்ட் பண்ணுறோம். இதுக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நம்ம பண்ணுவோம். இந்த கூட்டமாக உட்காந்து வச்சுலாம் நான் கிளாஸ் நடத்துறதில்லை. எங்கிட்ட பயனடைஞ்ச எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். அது ஒரு ஒரு நல்ல ஒரு வகுப்பாக இருக்கும் உங்களுக்கு. அது அந்த மாதிரி வகுப்புகளில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் கட்டணங்கள் உண்டு. அதே மாதிரி தான் தாந்திரிக ரீதியான பொருள்களும் சரி, பின்னாடி இருக்கக்கூடிய பெருமாள் சிலை மாதிரி அந்தந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சிலைகளும் நம்ம பண்ணி கொடுத்துன்னு தான் இருக்கோம்.
அப்படி தேவைப்படுறவங்களா இருந்தீங்கனாலும் உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இஷ்ட தேவதாவை சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி கையினால் ஆன எங்ககிட்ட பல தலைமுறையாக இருக்கக்கூடிய ஸ்தபதியார்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த கையிலேயே வச்சு அது முறைப்படி கண் திறந்து இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் உண்டுங்க. இது வந்து இப்போ மினிமமாக இப்போ வெளியே நான் பின்னாடி வச்சுருக்கிறது ஒன்றுலேருந்து ஒன்றே கால் அடி. இதே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூபா வரும். இது it goes அப், சரிங்களா? சில பெரிய பெரிய நகைக்கடை, பெரிய பெரிய லைக் வந்து பார்த்திங்கன்னா துணி கடைகளுக்கு எல்லாமே நம்ம முறைப்படி அந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்துன்னு தான் இருக்கும். இது சாஸ்திரப்படி வச்சு தான் நம்ம பண்ணுறோம். எடுத்தோம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணுறது இல்லைங்க. இந்த நியமானுஷ்டானத்தோட செஞ்சு தான் விரதம் இருந்து செய்யக்கூடிய ஆட்களை வச்சு தான் நம்ம அதெல்லாம் பண்ணுறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு தடவை அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த குடும்பங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுதுங்கிறது தெரியும். அப்படிங்கும்போது ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்கள வச்சு தான் அவங்களுக்குலாம் அடுத்த இதுக்கே இல்லைங்கும் போது அவங்களுக்கும் ஒரு தொழில் கொடுத்து பண்ணுற மாதிரி தான். அதுவும் ரொம்ப இதெல்லாம் நலிவடைஞ்ச விஷயங்கள் இருக்கிறனால முடிஞ்சதுன்னா அதுக்கு ஆதரவு கரம் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். வெகு விரைவில் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களையும் நான் ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து என்னோட ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிக்காகலாம் இல்லை அன்பர்களே. ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்லையும் சரி, இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய எங்கிட்ட வாங்கக்கூடிய நெய்யாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கக்கூடிய பின்னாடி வாங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இதில் எத்தனையோ லெப்ரசி பேஷண்ட்ஸ், எத்தனையோ கேன்சர் பேஷண்ட்ஸ், அவங்களுக்குலாம் வேலை கூட கொடுக்காதவங்க, எத்தனையோ பேர் கண் தெரியாதவங்க, எத்தனையோ பேர் பேச முடியாதவங்க, அவங்களுக்குலாம் இல்லாத இருக்கும்போது ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதில் அவங்க என்ன எக்ஸ்பர்டீஸாக இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுத்து அவங்களுக்கு க்ரூம் பண்ணி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கிறது என் கூட க்ளோஸாக இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு அது என்னை பற்றி தெரியும். அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே பல பேருக்கு குடும்பங்களுக்கு போயின்னு இருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.